உங்கள் பிள்ளைகளின் தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி உங்கள் கைகளிலேயே இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? அது பணமோ சொத்தோ பெரிய பள்ளிக்கூடங்களோ அல்ல. அது உங்கள் நாவிலிருந்து வரும் வார்த்தைகள், உங்கள் இதயத்திலிருந்து வழியும் கண்ணீர். அதுதான் பெற்றோரின் பிரார்த்தனை. உலகமே கொண்டாடும் மாபெரும் விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளுக்குச் சொந்தக்காரர். ஆனால் சிறுவயதில் அவரை மூளை வளர்ச்சி இல்லாதவர் என்று சொல்லி பள்ளியை விட்டே அனுப்பினார்கள் என்பது உங்களுக்குத் தெரியுமா? இது அவரைப் பற்றிச் சொல்லப்படும் ஒரு பிரபலமான கதை. ஒரு நாள் சிறுவன் எடிசன் தன் பள்ளியிலிருந்து ஒரு கடிதத்துடன் வீட்டுக்கு ஓடி வந்தான். தன் ஆசிரியர் கொடுத்த அந்த கடிதத்தை அம்மாவிடம் மட்டுமே கொடுக்கச் சொன்னதாக கூறினான். அதை வாங்கி படித்த அந்த தாயின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மகன் ஆர்வத்துடன், அம்மா, அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்டான். அந்த தாய் தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு அந்த கடிதத்தை இப்படி சத்தமாக படித்தார். உங்கள் மகனின் அறிவு திறமைக்கு முன் எங்கள் பள்ளி மிகவும் சிறியது. அவனுக்கு கற்பிக்க எங்களிடம் திறமையான ஆசிரியர்கள் இல்லை. அதனால் நீங்களே உங்கள் மகனுக்கு கற்பிப்பது நல்லது. இதைக் கேட்ட சிறுவன் எடிசனின் உள்ளம் மகிழ்ச்சியால் துள்ளியது. பல வருடங்கள் கழிந்தன. எடிசன் உலகப் புகழ்பெற்ற விஞ்ஞானியாக உயர்ந்திருந்தார். அவரது தாயாரும் காலமாகிவிட்டார். ஒருநாள் தன் வீட்டின் பழைய பொருட்களை புரட்டிக் கொண்டிருந்தபோது அன்று தன் தாய் படித்த அதே கடிதம் அவர் கையில் கிடைத்தது. ஆவலுடன் அதை எடுத்துப் படித்தார். அதிலிருந்த வரிகள் அவர் தாயார் படித்தது அல்ல. அதில் இப்படி எழுதப்பட்டிருந்தது: மூளை வளர்ச்சி குன்றிய உங்கள் மகனை இனிமேல் எங்கள் பள்ளிக்கு நீங்கள் அனுப்ப வேண்டாம். அந்த கணத்தில் எடிசன் உடைந்து அழுதார். தன் டைரியில் எழுதினார், மூளை வளர்ச்சியில்லாத தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு கதாநாயகனான தாயால் மாபெரும் விஞ்ஞானியாக உருவாக்கப்பட்டான். சிந்தித்துப் பாருங்கள், அன்று அந்த தாய் அந்த கடிதத்தில் இருந்ததை அப்படியே படித்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஒரு மாபெரும் விஞ்ஞானியை இந்த உலகம் இழந்திருக்கக்கூடும். அந்த தாயின் நேர்மறையான வார்த்தை, அந்த தாயின் நம்பிக்கை, அதுவே ஒரு பிரார்த்தனையாக மாறி தன் மகனின் வாழ்க்கை பாதையையே மாற்றியமைத்தது. உங்கள் வார்த்தைகளுக்கும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கும் அப்படியொரு சக்தி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? இன்றைய உலகத்தில் பிள்ளைகளை வளர்ப்பது என்பது மிகப்பெரிய சவால். ஒவ்வொரு பெற்றோர் மனதிலும் ஆயிரம் கவலைகள். என் பிள்ளை என் பேச்சைக் கேட்பதே இல்லை. என் நேரமும் செல்போன்தான் அவன் உலகம். படிப்பில் கவனம் சிதறுதே, பரீட்சையில் மார்க் குறைந்தால் அவன் எதிர்காலம் என்ன ஆகும்? தவறான நண்பர்களுடன் சேர்ந்து விடுவானோ என்று ராத்திரி தூக்கம் வருவதில்லை. நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து வளர்க்கிறேன். ஆனால் அவன் உலகத்தை புரிஞ்சுக்குவானா?
இது போன்ற கேள்விகளும் கவலைகளும் பயங்களும் நம்மை சுற்றி ஒரு சுவரை எழுப்பிவிடுகின்றன. பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக நாம் ஓடி ஓடி உழைக்கிறோம். சிறந்த கல்வி, நல்ல உடை, கேட்டதையெல்லாம் வாங்கிக் கொடுக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் மட்டுமே அவர்களின் வாழ்க்கைக்கு பாதுகாப்பைத் தருமா? நாம் அவர்களுக்கு கொடுக்கும் வசதிகளை விட அவர்களுக்காக நாம் செய்யும் பிரார்த்தனைகளில்தான் உண்மையான பாதுகாப்பு அடங்கியிருக்கிறது. ஒரு பிரச்சனை என்றால் நாம் யாரிடம் ஓடுகிறோம்? எல்லாம் வல்ல இறைவனிடம். ஆனால் அந்த பிரச்சனையே வராமல் தடுக்க ஒரு ஆன்மீக கேடயம் நம்மிடம் இருக்கிறது. அதுதான் நம் பிள்ளைகளுக்காக நாம் செய்யும் துஆ. திருக்குரானில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சந்ததியினருக்காக கேட்ட ஒரு அழகான பிரார்த்தனை இருக்கிறது. தன் பிள்ளைகளை வறண்ட பாலைவனத்தில் விட்டுச் செல்லும் போது அவர்கள் சொத்துக்களையோ அதிகாரத்தையோ கேட்கவில்லை. மாறாக, என் இறைவனே, என்னையும் என்னுடைய சந்ததியிலுள்ளோரையும் தொழுகையை நிலைநிறுத்துவோராக ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக என்று கேட்டார்கள். அந்த பிரார்த்தனையின் பலன்தான் இன்றும் கோடிக்கணக்கான மக்கள் அந்த புனித பூமியை நோக்கித் தொழுகிறார்கள். மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயாரை பாருங்கள். குழந்தை பிறப்பதற்கு முன்பே அவர் ஒரு துஆ செய்தார். என் இறைவா, அவளையும் அவள் சந்ததியையும் விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அந்த ஒரு தாயின் பிரார்த்தனையால் மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஷைத்தானின் தீண்டலிலிருந்து பாதுகாக்கப்பட்டதாக இஸ்லாமிய வரலாறு கூறுகிறது. இவை வெறும் வரலாறு அல்ல. பெற்றோரின் பிரார்த்தனைக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதற்கான வரலாற்றுச் சான்றுகள். அந்த பிரார்த்தனையின் அடித்தளம் என்ன? தூய்மையான, எதிர்பார்ப்பில்லாத அன்பு. ஒருமுறை யோசித்துப் பாருங்கள். இந்த உலகில் உங்களை விட உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேறு யார் நினைப்பார்? இந்த ஒரு தகுதி போதும் உங்கள் பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொள்வதற்கு. நீங்கள் பணக்காரரா, ஏழையா, படித்தவரா, படிக்காதவரா என்பதெல்லாம் இறைவனுக்கு முக்கியமல்ல. உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அந்த பெற்றோருக்குரிய தூய்மையான அன்புதான் அவனுக்கு முக்கியம். நம் வாழ்வில் நம் பெற்றோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு என்னவாக இருக்கும்? விலை உயர்ந்த ஆடையா, ஆடம்பரமான வீடா, அல்லது ஒரு வங்கிக் கணக்கில் உள்ள பணமா? இவை அனைத்தும் அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த உலக வாழ்விலும் மறுமை வாழ்விலும் அவர்களுக்கு நன்மை பயக்கும், காலத்திற்கும் நிலைத்திருக்கும் ஒரு பரிசு உண்டா? ஆம், இருக்கிறது. அதுதான் ஒரு மகனின் அல்லது மகளின் உணர்வு பூர்வமான துஆ. அவர்களுக்காக நாம் கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் அல்லாஹ்வின் அளவற்ற கருணையை அவர்களுக்கு ஈட்டித் தரும். நம் பெற்றோர்கள் நாம் குழந்தை பருவத்தில் இருந்தபோது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் நமக்காக அர்ப்பணித்தார்கள்.
நாம் உண்ண உணவில்லை என்றால் அவர்கள் பட்டினி கிடந்தார்கள். நாம் சுகவீனம் அடைந்தால் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. அந்த தியாகங்களுக்கு ஈடாக நாம் அவர்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? islam நமக்கு கற்றுத்தரும் மிக அழகான வழிகளில் ஒன்று பெற்றோர்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது. இது அவர்களின் வாழ்நாளில் மட்டுமல்ல, மரணத்திற்குப் பின்னரும் அவர்களுக்கு பயனளிக்கும் ஒரு மகத்தான அமல். இன்று நாம் ஒரு சிறப்பு துஆவை பற்றி பார்க்கப் போகிறோம். இது உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய மிகச் சிறந்த விலைமதிப்பற்ற பரிசு ஆகும். இந்த துஆ அல்லாஹ்விடமிருந்து உங்களுடைய பெற்றோர்களுக்கு அளவற்ற அருட்கொடைகளையும் கருணையையும் வாழ்வாதாரத்தையும் பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். islam மனித உறவுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த உறவாக பெற்றோருடனான உறவைத்தான் வலியுறுத்துகிறது. அல்லாஹ் தன் திருமறையாம் குரானில் தன்னுடைய வணக்கத்திற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களை பேணுவதையே கட்டளையிடுகிறான். இதுவே பெற்றோர்களுக்கு இஸ்லாத்தில் வழங்கப்பட்டுள்ள மகத்தான சிறப்பை உணர்த்துகிறது. திருக்குரான் அத்தியாயம் சூரத்துல் இஸ்ரா வசனங்கள் இருபத்து மூன்று மற்றும் இருபத்து நான்கு இதை பற்றி மிக அழகாக கூறுகின்றன. உம் இறைவன் தன்னையும் தவிர மற்றவரையும் வணங்கக்கூடாதென்று விதித்திருக்கிறான். மேலும் தாய் தந்தையருக்கு நன்மை செய்யும்படி ஏவியிருக்கிறான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ உம்மிடத்தில் முதுமை அடைந்துவிட்டால் அவர்களை சீ என்று கூட நீர் சொல்ல வேண்டாம். அவ்விருவரையும் விரட்டவும் வேண்டாம். மேலும் அவ்விருவரிடமும் கனிவான கண்ணியமான பேச்சையே பேசுவீராக. அன்றியும் இரக்கம் கொண்டு பணிவின் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும் என் இறைவனே, நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது இருவரும் என்னை வளர்த்தது போல் நீயும் அவ்விருவருக்கும் கிருபை செய்வாயாக என்று நீர் பிரார்த்திப்பீராக.